மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
ம்
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
என் மாம்சம் பலவீனம் உள்ளதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அந்த மாம்சத்தை எப்படி செயல்படுத்தினா, அதாவது தண்ணி போகுது. இப்ப தண்ணி மழை பெய்யும்போது தண்ணி அப்படியே போகும், அது நிறைய அழிவுகளை உண்டாக்கும். புத்தி உள்ளவங்க என்ன செய்வாங்க? பெரிய ஆறுகளை கட்டுவாங்க, ஏரிகளை கட்டுவாங்க, நதிகளை கட்டுவாங்க. அந்த தண்ணி அப்படியே சேனல் பண்ணிடுவாங்க. அதை சேமிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க. அழிவும் இருக்காது, பாதிப்பும் இருக்காது. தண்ணிக்கு என்ன ஃபோர்ஸ் இருக்கு? அது வந்து அழிக்கக்கூடிய, அதாவது ஒரு மனுஷனை அழிக்கக்கூடிய சக்தி அது இருக்கு. ஆனா புத்தியை என்ன செய்யலாம்? அதை சேனல் பண்ணிடலாம். அதே போலதான் சரீரம் பலவீனமானதான். பலவீனம் பலவீனம் சொல்லிட்டு இருக்கிறது புண்ணியமே கிடையாது. அந்த சரீரத்தை எப்படி பலம் உள்ளதாக மாற்ற முடியும்? அந்த சரீரத்தை நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே சொல்லிட்டார், சரீரம் பலவீனமானதான், சரிதான். ஆனா நீ என்ன செய், என் வசனத்தை கீழ்ப்படி. என் வசனம் என்ன சொல்லுது? அந்த சரீரத்தை இன்னைக்கு நீ எனக்கு நீ ஒப்பு கொடுத்துரு. ஒப்பு கொடுத்த பிறகு நீங்க என்ன செய்ய முடியாது? பார்க்கணும்னு தோணாலும் ஏன் முடியாது, ஏன்னா இது என் கண்ணு இல்லை, கண்ணை மூடி ஜோம் பண்ணு. போகணும்னு தோணும், இது என் கால் இல்லை, காலை மடக்கிட்டு ஜோம் பண்ணு. ஆட்டோமேட்டிக்கா குத்தம், இது என் சரீரம் கிடையாது, நான் ஒப்பு கொடுத்துட்டேன், இது என்னுடையது கிடையாது. அப்போ அந்த மாம்சம் கிரியை செய்தாலும் அந்த பலவீனம் மேற்கொண்டாலும் என்னுடையது இல்லை. முழங்கால நிக்கணும், ஆண்டவரே நீ ஆளணும், எல்லாமா. அப்ப நம்ம என்ன செய்யணும்? உங்களை நீங்க நீங்களாகவே மனப்பூர்வமா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ம் இங்க என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது ரொம்ப கடுமையான காரியங்களை முதல்ல சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? உங்க சரீரத்தை நீங்க பரிசுத்தமாக, உங்க சரீரத்தை நீங்க என்ன தேவனுக்கு பிரியமாக, உங்க சரீரத்தை நீங்க தேவனுக்கு பிரியமான ஜீவனுள்ள பலியாக ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு சொல்றாரு, இது நானா கேட்கல, எப்படி தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு. அதுக்கு அர்த்தம் என்ன? ஏன்னா உயிரோடு இருக்கிறதே அவருடைய கிருபையே, நான் நிர்மூலமாக இருக்கிறதே அவருடைய கிருபை. நான் நேற்றுக்கே செத்து போயிருக்கலாம், நான் இன்னைக்கும் இருக்கிறது அவருடைய கிருபை. பாதுகாக்கிறவர் சொல்றாரு, உன் சரீரத்தை எனக்கு தானி. நான் அசுத்தன், நான் பாவி, நான் துஷ்டன், நான் பொய்யன், நான் எல்லா பாவங்களும் உள்ளவன், என்னை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். வச்சவர் சொல்றாரு, இதெல்லாம் செய்தது நான் உன் சரீரத்தை எனக்கு தானு கேட்கிறேன். அவருடைய இரக்கங்கள் நிமித்தம்.
அவருடைய பாதுகாவல் நிமித்தம், அவருடைய வழிநடத்தல் நிமித்தம் அவர் சொல்றாரு, அந்த இரக்கங்கள் நிமித்தம் உன் சரீரத்தை எனக்கு தா. ஒண்ணுமே சொல்ல முடியாது. எபேசியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. எபேசியர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
பாருங்க. அவருடைய இரக்கம் பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிட்டு, நான் செய்யக்கூடாத எல்லா பாவமும் செய்துட்டு முழங்கால் எல்லாம் மன்னிப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப எல்லா மதத்தினரும் அது மாதிரி சொந்தமாக்கி இருப்பாங்களே? இல்ல. அவருடைய இரக்கம் எப்படிப்பட்ட இரக்கம்? நான் ஒருத்தன் இருக்கேன்னு அறிஞ்சு அவனை விடுவிக்கணுமேங்கிறதுக்காக அவர் அடிக்க ஒப்பு கொடுத்தாரு, ரத்த சிந்த ஒப்பு கொடுத்தாரு, சரீரத்தையே ஒப்பு கொடுத்தாரு, ஜீவனையும் ஒப்பு கொடுத்தார். அந்த இரக்கத்தின் மூலம் பாவ மன்னிப்பு ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அந்த இரக்கத்தினாலதான் நான் முழங்கால் நின்று ஆண்டவரே என்ன பாவம் செய்தேன்னு சொல்லும்போது எனக்கு பாவ மன்னிப்பும் கிடைக்கு, அந்த பாவத்தை மறுபடியும் செய்யாது இருக்கக்கூடியதான பலனும் கிடைக்கு, நான் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டவனான அனுபவம் எனக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய இரக்கம் பாருங்க. ரோமர்கள் நிருபம் மூன்று அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க. ரோமர்கள் நிருபம் மூன்று அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
தேவன்
ம்
தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து.
பாவம் பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? முற்காலங்களை நம்ம செய்த பாவங்கள் இருக்க அதை எல்லாம் பொறுத்துக்கிட்டாரு. ஏ, உங்களால உங்க பிள்ளைங்க தப்பு பண்ணக்கூடிய ஒரு சின்ன காரியத்தை பொறுத்துட முடியாது, தூக்கி பந்தாடிரும். இங்க எப்படி நம்மளால ஒரு காரியத்தையும் பொறுத்துட முடியாது. ஆனா ஆண்டவர் அது வரைக்கும் உள்ள எல்லாவற்றையுமே பொறுக்கிறார். முற்காலத்துல நம்ம செய்தான எல்லா பாவங்களையும் பொறுக்கிறார். அப்ப அவருடைய கிருபையை பாருங்க. அந்த கிருபை நிமித்தம் சொல்றாரு, ஒன்னு எனக்கு ஒப்பு கொடு.